ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் சேர்ந்து அறிக்கை செய்ய வேண்டிய கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற இடத்திலே விசுவாசத்தோடு கூட இந்த வார்த்தையை நாம் அறிக்கை செய்வோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்வாராக, ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். 5ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். இந்த வார்த்தையின்படி வேதம் சொல்லுகிறது, அவருடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். இந்த அப்பாவுடைய கிருபை, ஆண்டுடைய காருண்யம் நம்மை சூழ்ந்து கொண்டு இந்த நாள் முழுவதும் நம்ம செய்கிற காரியத்தில் வெற்றியை காணும்படி, ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற, கவனிக்கிற, சொல்லுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உடைய கிருபை, உடைய காருண்யம் சூழ்ந்து கொள்ளட்டும். அவர்களை இருக்கிற இடத்திலே ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பலப்படுத்தி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.